அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வீடியோல இந்தியாவுக்குள்ள எப்படி இஸ்லாம் வந்தது, அதுலயும் குறிப்பாக தென்னிந்தியாவுக்குள்ள எப்படி இஸ்லாம் வந்தது அப்படிங்கிற அந்த வரலாற்றை நம்ம பார்த்திருந்தோம். இந்த வீடியோவில் இந்தியாவுடைய வடக்கு பகுதியில இஸ்லாம் எப்படி வந்தது அப்படின்னு நிறைய வரலாற்று புத்தகங்கள்ல எழுதப்பட்டிருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, கிபி எழுநூத்தி பதினொன்னுல முகமது இப்னு காசிம் அவர்களுடைய வருகைக்கு பிறகுதான், படையெடுப்புக்கு பிறகுதான் இந்தியாவுக்குள்ள இஸ்லாம் வந்தது அப்படின்னு எழுதப்பட்டு இருக்கு. ஆனா உண்மையான வரலாறு என்னன்னா, முகமது இப்னு காசிம் அவர்கள் இந்தியாவுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே இந்தியாவுக்குள்ள இஸ்லாம் அமைதியான முறையில வந்து விட்டது அப்படிங்கிறதா உண்மையான வரலாறாக இருக்கு. எனவே இந்த உண்மையான வரலாறு நம்ம தெரிந்து கொள்ளணும்னு சொன்னா, இந்தியாவுடைய நுழைவாயில இருக்கக்கூடிய Sindh நாட்டை பத்தி நம்ம தெரிந்து கொள்ளணும். நாம நினைக்கிறது போல Sindh நாடு அப்படிங்கிறது ஏதோ சின்ன நாடெல்லாம் கிடையாது. Sindh நாடு அப்படிங்கிறது வடக்கு பகுதியில முல்தான்ல ஆரம்பிச்சு தெற்கு பகுதியில குஜராத் வரைக்கும், மேற்கு பகுதியில மக்ரான் மலைத்தொடர்கள் இருந்து ஆரம்பிச்சு கிழக்கு பகுதியில மால்வா நாடு வரைக்கும் இப்படி பறந்து விரிந்த ஒரு நிலப்பகுதி கொண்ட ஒரு நாடு தான் Sindh நாடு அப்படிங்கிறது. இந்த Sindh நாடு தான் இந்தியாவினுடைய நுழைவாயிலாக இருக்கு. இந்த Sindh நாட்டின் மீது முகமது இப்னு காசிம் அவர்கள் படையெடுத்து வர்றதுக்கு முன்னாடியே இஸ்லாம் பரவி விட்டது அப்படிங்கிறத உண்மையான வரலாறு. இந்த சந்தர்ப்பத்துல நாம இன்னொரு வரலாறை நம்ம தெரிந்து கொள்ளணும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டங்கள்ல இந்த உலகத்துல ரெண்டு சூப்பர் பவர் நாடுகள் இருந்தது. ஒன்று மேற்கு பகுதியில ரோமானிய சாம்ராஜ்யமும், கிழக்கு பகுதியில ஈரான் போன்ற நாடுகளை எல்லாம் உள்ளடக்கிய சாசானிய பேரரசு. இப்படி இரண்டு பேரரசுகள் இந்த உலகத்துல முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலகட்டங்கள்ல இருந்துச்சு. இப்ப நாம தெரிந்து கொள்ள வேண்டிய வரலாறு என்னன்னு சொன்னா, ஈரான் நாட்டை உள்ளடக்கி இருக்கக்கூடிய இந்த சாசானிய பேரரசுக்கும் Sindh நாட்டிற்கும் அடிக்கடிக்கு சண்டை வந்து கொண்டே இருக்கும். அப்பப்ப இவங்களுக்கு மத்தியில சண்டை ஏற்படும், அப்பப்ப இவர்களுக்கு மத்தியில சமரசமும் ஏற்படும். இப்படியான சந்தர்ப்பத்துல ஈரான் நாட்டினுடைய கவர்னராக இருந்த ஹுர்முஸ் என்பவர் Sindh நாட்டின் மீது படையெடுத்து போறாரு. அப்படி படையெடுத்து போனதுல Sindh நாட்டினுடைய மக்கள் அவர்கள நிறைய பேரை இவங்க போர் கைதிகளாக பிடிச்சிட்டு வர்றாங்க. இப்படி போர் கைதிகளாக பிடிக்கப்பட்டவர்கள்ல பெரும்பான்மையானவர்கள் யாருன்னு சொன்னா, இந்தியாவினுடைய வடக்கு பகுதியில வாழக்கூடிய ஜாட் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் இங்க போர் கைதிகளாக பிடிக்கப்பட்டு வர்றாங்க. கிபி அறுநூத்தி முப்பத்தி மூன்றாவது வருடம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துக்கு பிறகு இஸ்லாத்தினுடைய முதல் ஹலீஃபாவான அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம் ஆரம்பமாகுது. இவர்களுடைய ஆட்சி காலத்துல முஸ்லிம்களுக்கும் ஈரானுக்கும் மத்தியில ஒரு போர் ஒண்ணு நடக்க ஆரம்பிக்குது. இந்த போர்ல ஈரான் நாட்டினுடைய படையில பெரும்பான்மையான படை வீரர்கள் யாருன்னு சொன்னா Sindh நாட்டிலிருந்து போர் கைதிகளாக பிடிக்கப்பட்டு வந்த அந்த ஜாட் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் ஈரானுடைய படை வீரர்களாக இருக்கிறாங்க. இப்ப முஸ்லிம்களுக்கும் ஈரானுக்கும் மத்தியில இப்ப போர் ஆரம்பமாகுது. இந்த போருக்கு மாரக்கத்து ஜாத்தி சலாசில், பேட்டில் ஆஃப் செயின்ஸ், சங்கிலி போர் அப்படின்னு இந்த போருக்கு பேர் வைக்கப்பட்டிருக்கு. ஏன் இந்த போருக்கு சங்கிலி போர்னு பேர் வைக்கப்பட்டுச்சுன்னு சொன்னா, ஈரான் நாட்டினுடைய படைகள்ல ஜாட்டு சமூகத்தை சார்ந்த அந்த போர் கைதிகள் படை வீரர்களாக சேர்க்கப்பட்டு இருக்கிறாங்க. இந்த படை வீரர்கள் யாரும் போரிலிருந்து தப்பிச்சு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஈரானிய மன்னர் அவர்களுடைய கால்கள்ல விலங்கு போட்டு வச்சிருந்தாங்க. அப்ப இந்த விலங்கு போடப்பட்ட காரணத்தினாலதான் இந்த போருக்கு பேட்டில் ஆஃப் செயின், சங்கிலி யுத்தம் அப்படின்னு பெயர் வைக்கவும் பட்டிருக்கு. இப்ப போர் ஆரம்பிக்குது, முஸ்லீம்களோட கை ஓங்குது. இந்த போர்ல முஸ்லீம்கள் வெற்றியும் பெறுறாங்க. இந்த சந்தர்ப்பத்துல அந்த ஈரான் நாட்டுடைய படையில ஜாட்டு சமூகத்தார்கள்லாம் அந்த சங்கிலிகளை உடைத்துட்டு தப்பிச்சு போக பாக்குறாங்க. தப்பித்து போன இந்த வீரர்கள் எல்லாம் முஸ்லிம்களிடத்துல கைதிகளாக மாட்டிக்கொள்றாங்க. முஸ்லிம்களிடத்துல கைதியா மாட்டிக்கொண்ட இந்த ஜாட்டு சமூகத்தார்கள் முஸ்லிம்களுடைய பண்புகளை பார்க்கிறாங்க, அவர்களுடைய ஒழுக்கங்களை பார்க்கிறாங்க, அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய நீதத்தை பார்க்கிறாங்க. இதால ஈர்க்கப்பட்ட அந்த ஜாட்டு சமூகத்தை சார்ந்தவர்கள் பலரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க. இந்த போர் நடந்து ஒரு இரண்டு வருடம் கழிச்சு உமரதி அல்லாவுடைய ஆட்சி காலம் ஆரம்பமாகுது. உமரதி அல்லாவுடைய ஆட்சி காலத்துல கிபி அறுநூத்தி முப்பத்தி ஆறு இந்த காலகட்டங்கள்ல மீண்டும் முஸ்லிம்களுக்கும் ஈரான் நாட்டுக்கும் ஒரு போர் ஒண்ணு ஆரம்பமாகுது. ஈரான் நாட்டினுடைய அரசரான எஸ்தகிர்த் என்பவர் முஸ்லிம்களை எதிர்க்கிறதுக்காக வேண்டி தன்னுடைய படைகளை எல்லாம் தயார் செய்து கொண்டு இருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்துல எஸ்தகிர்த் முஸ்லிம்களை சமாளிக்கிறதுக்காக வேண்டி Sindh நாட்டினுடைய அரசர்கிட்ட உதவி தர்றாரு. அப்ப இந்த சந்தர்ப்பத்துல Sindh நாட்டினுடைய அரசர் எஸ்தகிர்துக்கும் உதவி செய்யறதுக்காக வேண்டி தன்னுடைய யானை படைகளை கொடுக்கிறார். இப்படி யானை படையை கொடுக்கறது மட்டும் இல்லாம மன்னருடைய பிரத்யேகமான வெள்ளை நிற யானையையும் ஈரானுடைய அரசருக்கு கொடுக்கிறாங்க. முஸ்லிம்களுக்கும் ஈரானுக்கும் இப்ப போர் ஆரம்பமாகுது. இந்த போர் காதிசியா அப்படிங்கிற ஒரு இடத்துல நடக்குது. அதனால இந்த போருக்கு காதிசியா போர் என்றுதான் வரலாற்றுல பெயர் சொல்லவும் படுது. இரவு பகலாக தொடர்ந்து மூன்று நாட்கள் இந்த போர் நடைபெற்று கொண்டே இருக்கு. இந்த போரினுடைய ஆரம்ப கட்டத்துல முஸ்லிம்களுக்கு சில பின்னடைவுகள் ஏற்பட்டுச்சு. காரணம் என்னன்னு சொன்னா, யானைப்படை தான் முஸ்லிம்களுக்கு பெரிய தொந்தரவாகவும் முஸ்லிம்கள் பின்னடைவதற்கு காரணமாகவும் இருந்துச்சு. மூன்றாவது நாள்ல முஸ்லிம்கள் சுதாகரித்து கொண்டு அந்த யானைகளை வீழ்த்துறதுக்கான திட்டங்களை தீட்டுறாங்க. அந்த அடிப்படையில மூன்றாவது நாள் தலைமை யானையாக இருக்கக்கூடிய அந்த வெள்ளை யானையை கொலை செய்யறாங்க. வெள்ளை யானையை கொலை செய்த உடனே மற்ற யானைகள் எல்லாம் பயந்து அந்த போரை விட்டு ஓட ஆரம்பிச்சிருது. ஈரான் நாட்டு பட தோல்வி நோக்கி போன உடனே ஈரானிய மன்னன் எஸ்தகிருதும் அந்த போர்ல இருந்து தப்பிச்சு போயிடுறாரு. ஈரான் நாட்டு மன்னர் எஸ்தகிருது படையிலிருந்து தப்பிச்சு ஓடனதுக்கு பிறகு ஈரான் நாட்டுடைய கவர்னராக இருந்த ஹுர்முசான் தன்னை தனி மன்னராக அறிவிப்பு செய்யறார். அது மட்டும் இல்லாம Sindh நாட்டுடைய மன்னர்கிட்டையும் தனக்கு உதவி வேணும் அப்படின்னு கேட்டுக்கொள்றாங்க. இப்ப Sindh நாட்டு மன்னரும் ஹுர்முசானுக்கு உதவி செய்யறதுக்காக ஒரு பெரிய ஒரு படையை அனுப்புறாங்க. இப்படி அனுப்பப்பட்ட படை வீரர்கள்லாம் யாருன்னு சொன்னா நம்ம இந்தியாவுடைய வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஜாட்டு சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் இங்க படை வீரர்களாக அனுப்பப்படுறாங்க. இந்த சந்தர்ப்பத்துல முஸ்லிம்களுடைய படை தளபதியான அபு முசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹுர்முசான் தன்னை தனி மன்னராக அறிவிச்ச அந்த செய்தி கேட்ட உடனே அவருடைய அந்த பகுதிகளை எல்லாம் அபு முசா அஷ்அரி ரலியல்லாஹு அவங்க
முற்றுகையிடுறாங்க.
முற்றுகிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துலதான் ஜாட்டு சமூகத்தை சார்ந்த அந்த படை வீரர்கள் முஸ்லிம்களுடைய படை தளபதியான அபு முசா அஷ்அரி ரலியல்லாஹு அவங்கள தனிமையில சந்திச்சு சில கோரிக்கைகளை வைக்கிறாங்க. அப்படி அந்த ஜாட்டு சமூகத்தார்கள் சொன்ன செய்தி என்னன்னு சொன்னா, நாங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம், ஆனா எங்களுக்கு சில கோரிக்கைகள் இருக்கு, அந்த கோரிக்கைகளை நீங்க நிறைவேற்றி கொடுத்தீங்கன்னு சொன்னா நாங்க இஸ்லாத்தை இப்பவே ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம்னு சொன்னாங்க. அதுல முதல் கோரிக்கை என்னன்னா, நாங்க இந்த பிரதேசத்துல எங்க வேணாலும் வாழுவோம், எங்களுடைய அந்த நிலப்பரப்புல நீங்க எந்த குறுக்கீடும் செய்யக்கூடாது. இரண்டாவதாக, மற்ற படை வீரர்களுக்கெல்லாம் என்ன உயர்தரமான ஊதியங்கள் கொடுக்கப்படுதோ அதே ஊதியம் எங்களுக்கு கொடுக்கப்படணும். மூன்றாவதாக, மற்ற முஸ்லிம்களுக்கு என்ன உரிமைகள் எல்லாம் நீங்க கொடுத்திருக்கீங்களோ அதே உரிமைகள் எங்களுக்கு கொடுக்கப்படணும்னு சொன்னாங்க. அப்ப இதையெல்லாம் கேட்ட முஸ்லிம்களுடைய படை தளபதியான அபு முசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாக்குறுதி கொடுத்தாங்க, சக முஸ்லிம்களுக்கு என்ன உரிமைகள் இருக்கோ அதே உரிமைகள் உங்களுக்கும் கொடுக்கப்படும் சொன்னாங்க. ஆனாலும் கூட இதை கேட்ட ஜாட்டு சமூகத்தை சார்ந்தவர்கள் மனசு திருப்தி கொள்ளல. அதனால அபு முசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்லிம்களுடைய தலைவரான ஹதரத் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு கடிதம் எழுதுறாங்க ஜாட்டுகளுடைய கோரிக்கை சம்பந்தமாக. உமர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த கடிதத்தை படிச்ச உடனே உடனடியாக பதில் கடிதம் எழுதுனாங்க. ஜாட்டு சமூகத்தை சார்ந்தவர்கள் உங்களிடத்துல என்ன கோரிக்கைகளை எல்லாம் வைக்கிறாங்களோ அந்த அத்தனை கோரிக்கைகளும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அவங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படணும் அப்படின்னு சொல்லி உறுதிமொழி கொடுங்கன்னு சொன்னாங்க. இப்ப இந்த கடிதம் அபு முசா அஷ்அரி ரலியல்லாஹு அவங்களுக்கு கிடைத்த உடனே அந்த ஜாட்டு சமூகத்தை சார்ந்த மக்களுக்கு முன்பாக அதை எல்லாத்தையும் படிச்சு காட்டுறாங்க. இதை கேட்ட உடனே ஜாட்டு சமூகத்தை சார்ந்தவர்கள் நிறைய பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க. இப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட இந்த மக்கள் எல்லாம் ஈராக்கினுடைய ஒரு பகுதியில தங்க வைக்கப்படுறாங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட இந்த ஜாட்டு சமூகத்தை சார்ந்தவர்கள் பின்னால் காலத்துல எவ்வளவு கண்ணியப்படுத்தப்பட்டாங்கன்னு சொன்னா, ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல ஈராக் நகரத்தினுடைய ஒரு பகுதியில அரசு கஜானாவை பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொறுப்பு யாருக்கு தரப்பட்டுச்சுன்னு சொன்னா இந்த ஜாட்டு சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு தான் கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு நமக்கு வரலாறு சொல்லுது. அதே போல இந்த ஜாட்டு சமூகத்தை சார்ந்தவர்கள்ல பல அறிஞர் பெருமக்கள் வந்தாங்க, பல அவுலியாக்கள் இறைநேசர்கள் உண்டானாங்க. அதுல ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்னன்னு சொன்னா, இன்னைக்கு உலக அளவுல அதிகமான மக்கள் இஸ்லாமியர்கள் பின்பற்றக்கூடிய மதுஹப் என்னன்னா ஹனஃபி மதுஹபாக இருக்கு. இந்த ஹனஃபி மதுஹபினுடைய ஒரு தலை சிறந்த இமாமாக பார்க்கப்படக்கூடிய இமாமுல் ஆதம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இதே ஜாட் சமூகத்தை சார்ந்தவர் தான் அப்படின்னு வரலாற்று ஆசிரியரான மௌலானா அக்பர் ஷா நஜீபாபாதி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுறாங்க. ஆகவே கிபி எழுநூத்தி பதினொன்னுல முகமது இப்னு காசிம் அவர்கள் இந்தியாவின் மீது படையெடுத்து வர்றதுக்கு எழுபது வருடத்துக்கு முன்பாகவே இஸ்லாம் இந்தியாவுக்குள்ள வந்து விட்டது அப்படிங்கிறது தான் உண்மையான வரலாறாக இருக்கு. இப்ப நாம தொடர்ந்து இரண்டு வீடியோக்கள்ல முகமது இப்னு காசிம் முகமது இப்னு காசிம் அப்படின்னு நம்ம பேசிக்கொண்டே வர்றோம். இந்த முகமது இப்னு காசிம் என்பவர் யாரு, இந்த முகமது இப்னு காசிம் ஏன் இந்தியாவின் மீது படையெடுத்து வந்தார் அப்படிங்கிற முக்கியமான வரலாறும் நம்ம தொடர்ந்து பேச வேண்டியது இருக்கு. தொடர்ந்து வரலாற்றோடு பயணிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.